விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசி பதறான். என்ன விசுவாசம்? கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடித்தார். அவர் சிலுவையில் எனக்காய் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். என்னுடைய வாழ்க்கையில கவலை கஷ்டம் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில நோய் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில வருத்தம் கிடையாது, என்னுடைய வாழ்க்கையில தரித்திரம் கிடையாது அப்படின்றத உணரணும். அப்படி உணரும் பொழுதுதான் சிலுவை அர்த்தமுள்ளதாய் மாறும். அப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் பரலோக வாழ்க்கையினுடைய நிச்சயத்தை அறிந்திருக்கிறோம். ரட்சிப்பும் நமக்கு கிடைச்சிருச்சு, பரலோக ராஜ்யமும் நமக்கு கிடைச்சிருச்சு. அப்போ மீதம் உள்ளது என்ன? ஜீவிய சாட்சி உள்ள வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நம்மளுடைய ஜீவனுள்ள காலங்களை கர்த்தருக்குரிய சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம வாழணும். எப்படி அப்படின்னா வாழ்ந்து காட்டணுங்க. கர்த்தரை நம்புனா சுகம் உண்டு, கர்த்தரை நம்புனா பலன் உண்டு அப்படின்னு சொல்லணும். கிறிஸ்தவர்கள் புலம்புகிற கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் ஜெயத்தின் கிறிஸ்தவர்களாய் ஜெயத்தை பற்றி தான் பேசணும். சூழ்நிலை என்னென்னா சொல்லட்டும், டாக்டர் என்னென்னா சொல்லட்டும், பர்ஸ் என்னென்னா சொல்லட்டும், ஏடிஎம் என்னென்னா சொல்லட்டும், பேங்க் அக்கௌண்ட் என்னென்னா சொல்லட்டும், குடும்ப சூழ்நிலை என்னென்னா சொல்லட்டும், ஆனால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்ற அந்த விசுவாசம் தான் நம்மை உயர்த்தும், நம்மை வாழ வைக்கும். எனவே இந்த நாளில் கர்த்தர் எதையும் இனிமே செஞ்சு முடிக்க போறதில்லை. கர்த்தர் யாவையும் செய்து முடித்தார். அதை நாம் விசுவசிக்கும் பொழுது நாம் பிழைக்கிறோம். விசுவாசி பதறாமல் இருப்பான். எனவே எதிர்காலத்தை குறித்த பயமோ கவலையோ இல்லாமல் கர்த்தருக்குள் விசுவாசம் உள்ள வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கர்த்தருடைய அன்பிலே பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம் வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தரை நம்பினால் நாம் செழிப்போம். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே அவருடைய ஐஸ்வர்யங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம் கர்த்தருக்காக வாழ்கிறோமா? கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோமா? அந்த சிலுவையினுடைய அன்பு, நாம் போய் அங்கே உருகுலைந்து செத்து போயிருக்கணுங்க. நாம் போய் அடிக்கப்பட்டு, வாதிக்கப்பட்டு, கொடுமை செய்யப்பட்டு, முகத்தில் உமிழப்பட்டு, கன்னத்தில் அறையப்பட்டு, முள்முடி சூட்டப்பட்டு, ஆணிகளால் கடாவப்பட்டு, கொடூரமாய் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்க வேண்டிய நான் இன்று பிழைத்திருப்பது அவருடைய கிருபையினால். அதை நான் சொல்லாமல் இருக்க முடியுமா? நான் சொல்லுவேங்க. நான் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவேங்க. கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்ட ஜனங்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள், சிறுமைப்பட்ட ஜனங்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஆமென். சிறுமைப்பட்ட ஜனங்கள், கர்த்தரை அறியாத ஜனங்கள் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்ற விஷயத்தை யார் மூலமாய் அறிந்து கொள்வார்கள்? அவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய நம் மூலமாய் அறிந்து கொள்வார்கள். நாம் அவருடைய ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்கிறோம். இந்த ஜீவிய வாழ்க்கையில் அவருடைய சாட்சியாக நாம் இருக்கிறோம். எனவே நோய்க்கு மத்தியில், துன்பத்துக்கு மத்தியில், கவலைக்கு மத்தியில் இருக்கக்கூடியவங்களை போய் பார்த்து கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் தைரியத்தோடு சொல்லுங்க, அவர் உங்களை குணப்படுத்திட்டாருங்க, உங்களால்.